அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு பெயர் குறிப்பிடப்பட்ட இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அல்லாஹ் தன் திருமறையில் நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி மூணாவது வசனத்தில் கூறுகிறான், நூஹுக்கும் அவருக்கு பின்ன வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போல் நபியே நிச்சயமாக உங்களுக்கும் தூது செய்தியை அறிவித்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவரது சந்ததிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்கு தூது செய்தியை அறிவித்தோம். அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தாறாவது வசனத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் மெய்யாக நாமளே தூதர்களாக அனுப்பினோம். அவர்களது வழித்தோன்றல்களில் நபி என்னும் தகுதியையும் வேதத்தையும் அமைத்தோம். மனித குலத்தின் இரண்டாம் தந்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரலாற்று ஆசிரியர்கள் மனித குலத்தில் இரண்டாம் தந்தை என வர்ணிக்கிறார்கள். காரணம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது பத்தாவது தலைமுறை ஆவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றவர்கள் மிக குறைவானவர்களே. அந்த குறைவானவர்களை மட்டுமே அல்லாஹ் காப்பாற்றினான். மற்றவர்கள் அனைவரையும் அல்லாஹ் அழித்து விட்டான். காப்பாற்றப்பட்டவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில் பயணித்தார்கள். உலகம் முழுமையாக அழிந்த பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய மிக குறைவானவர்களும் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு ஜோடியும் தான் மிஞ்சியிருந்தனர். இவர்களில் இருந்துதான் அடுத்த அடுத்த சந்ததிகள் தோன்ற ஆரம்பித்தார்கள். இதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரலாற்று ஆசிரியர்கள் இரண்டாம் தந்தை என அழைத்தார்கள். இவர்களின் சந்ததியர்கள் தான் நாம் அனைவரும். எனவே நம்மை அல்லாஹ் இவ்வாறு அழைக்கிறான். அதாவது அல்லாஹ் தன் திருமறையில் பதினேழாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனத்தில் கூறுகிறான், நூஹுடைய கப்பலில் நாம் ஏற்றியோரின் சந்ததிகளே, அவர் நன்றிமிக்க அடியாராக இருந்தார். சிலை வணக்கங்கள். இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு முன் வாழ்ந்த நபிமார்களின் மரணத்துக்கு பின் அவர்களின் சந்ததியினர் காலப்போக்கில் அல்லாஹ் ஒருவனை வழிபடுவதை மறந்தனர். காரணம், இறந்துவிட்ட நல்லடியார்களுக்கு அவர்களின் நினைவாக ஏற்படுத்தப்பட்ட சிலைகளை அவர்கள் வணங்கத் தொடங்கினார்கள். முதல் முதலில் பூமியில் சிலை வணக்கம் தோன்றியது இக்காலத்தில்தான். அல்லாஹ் படைத்த மனிதர்கள் அனைவரும் வழிகேட்டில் போன நிலையில் அவர்களை ஷைத்தானின் சூழ்ச்சி வலையில் இருந்து விடுவித்து அல்லாஹ் ஒருவனையே வணக்கத்திற்குரியவன் எனும் சத்திய முழக்கத்துடன் அம்மக்களை சுவர்க்கத்தின் பக்கம் அழைக்கும் பொறுப்புடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ரசூல் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். இவர்களின் சமூகத்தினர் தங்களுக்கு முன் வாழ்ந்த நல்லடியார்களாக வந்து யாஹுஸ், யாஊக் மற்றும் நஸ்ர் ஆகியோருக்கு சிலை செதுக்கி வணங்கி வந்தார்கள். இதை பற்றி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். அல்லாஹ் இதை பற்றி தன் திருமறையில் எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் கூறுகிறான். என் இறைவா, நிச்சயமாக அவர்கள் எனக்கு மாறு செய்கிறனர். தவிர பொருள்களும் சந்ததிகளும் எவர்களுக்கும் நஷ்டத்தை தவிர வேறு எதையும் அதிகப்படுத்தவில்லையோ அவர்களையே பின்பற்றுகின்றனர். பெரும் பெரும் சூழ்ச்சிகளையும் எனக்கு செய்கின்றனர். மற்றவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தெய்வங்களை விட்டு விடாதீர்கள், ஏகூஸ், யாஊக், நஸ்ர் ஆகிய விக்கிரகங்களையும் விட்டுவிடாதீர்கள் என்று கூறி நிச்சயமாக பலரை வழி கெடுத்து விட்டனர். ஆகவே என் இறைவா, இந்த அநியாயக்காரர்களுக்கு வழிகேட்டை அன்றி நீ அதிகப்படுத்தி விடாதே என்று பிரார்த்தித்தார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது காலத்தில் வழங்கப்பட்ட அதே சிலைகள் நபி முஹம்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் வழங்கப்பட்டதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்து மக்களிடையே வணங்கப்பட்டு கொண்டு இருந்த சிலைகள் பின்பு அரபுகளிடையே இருந்தன. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம். அறிவு மழுங்கி சிலைகளை வணங்கி தமது சமுதாயத்தை சீர்திருத்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் ஏழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலேருந்து அறுபத்தி நாலாவது வசனம் வரைக்கும், பிறகு இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனம் டு இருபத்தெட்டாவது வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கிறான். நிச்சயமாக நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பி வைத்தோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள். உங்களுக்கு அவனையன்றி வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. மகத்தான நாளின் வேதனையை உங்கள் மீது நான் அஞ்சுகிறேன் என அவர் கூறினார். நிச்சயமாக நாங்கள் உம்மை பகிரங்கமான வழிகேட்டிலேயே காண்கிறோம் என அவரது சமுதாயத்தின் பிரமுகர்கள் கூறினர். என் சமுதாயமே! என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை. மாறாக நிச்சயமாக நான் அகிலத்தின் இறைவனுடைய தூதன் என்று அவர் கூறினார். என் இறைவனின் தூதுச் செய்திகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். உங்களுக்கு நலம் நாடுகிறேன். நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்விடமிருந்தே அறிகிறேன். உங்களில் உள்ள ஒரு மனிதர் மீது உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நல்லுபதேசம் வருவதைப் பற்றி நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆவதற்காகவும் அது வந்திருக்கின்றது. அதனால் நீங்கள் இறை அருளை அடையலாம் என்று கூறினார். ஆயினும் அவரை பொய்யராகவே கருதினர். எனவே எனவே அவரையும் அவருடைய கப்பலில் இருந்தோரையும் காப்பாற்றினோம். நமது வசனங்களை பொய் என கருதியோரை மூழ்கடித்தோம். நிச்சயமாக அவர்கள் குருட்டு கூட்டமாகவே இருந்தனர். அதேபோல் அல்லாஹ் தன் திருமறையில் பத்தாவது அத்தியாயத்தில் எழுபத்தொன்னாவது டு எழுபத்தி மூணாவது வசனம் வரைக்கும் கூறுகிறான். நபியே, நூஹுடைய வரலாற்றை அவர்களுக்கு கூறுவீராக. என் சமுதாயமே, நான் இருப்பதும் அல்லாஹ்வின் வசனங்கள் மூலம் நான் அறிவுரை கூறுவதும் உங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருந்தால் அல்லாஹ்வையே சார்ந்து விட்டேன். உங்கள் திட்டத்தையும் உங்கள் மக்களையும் திரட்டுங்கள். பின்னர் உங்கள் திட்டம் உங்களுக்கு மறைமுகமாகவே இருக்க வேண்டாம். பின்னர் என் விஷயத்தில் தீர்ப்பளியுங்கள். எனக்கு அவகாசம் தராதீர்கள் என்று தமது சமுதாயத்திடம் கூறுவதை நினைவூட்டுவீராக. நீங்கள் புறக்கணித்தால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உங்களிடம் எந்த கூலியையும் கேட்கவில்லை. என் கூலி அல்லாஹ்விடமே உள்ளது. நான் முஸ்லிமாக இருக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று கூறினார். அவர்கள் அவரை பொய்யரெனவே கருதினர். எனவே அவரையும் அவருடன் கப்பலில் இருந்தோரை காப்பாற்றினோம். அவர்களை வழித்தோன்றல்களாக ஆக்கினோம். நமது வசனங்களை பொய்யென கருதியோரையும் மூழ்கடித்தோம். எச்சரிக்கை செய்யப்பட்டோரின் முடிவு என்ன ஆனது என்பதை கவனிப்பீராக.